மகா பெரியவா கொடை, தானம், தர்மம் போன்றவைகளை பற்றி சொல்லும் பொழுது நம்முடைய இதிகாசங்களிலும் புராணங்களிலும் இருந்து பல சுவையான சம்பவங்களை எடுத்து காட்டியிருக்கிறார். மகா பெரியவாளை பொறுத்தவரை நாம் செய்யும் தர்மம், தானம் எல்லாம் அளவை வைத்து பார்க்க கூடாது. தர்மம் செய்ய வேண்டும் என்னும் மனம்தான் முக்கியம் என்று நமக்கு சொல்லுகிறார். முதலில் மகா பெரியவா ராமாயணத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுகிறார். இலங்கைக்கு பாலம் கட்டும் பணியில் அனுமன், சுக்ரீவன், அங்கதன் இன்னும் எத்தனையோ வானரப்படைகள் ஈடுபட்டிருந்தன. ஆனால் அந்த பாலம் கட்டும் பணியில் அனுமனுக்கு அடுத்தபடியாக நம் மனதில் நிற்பது எது? சிறிய அணிலின் பெரிய மனதை பார்த்து ராமர் சந்தோஷத்தில் அணிலின் முதுகில் போட்ட மூன்று கோடுகள்தான். இது சம்பந்தமாக மகா பெரியவா இருவரை தன்னால் மறக்கவே முடியாது என்கிறார். அந்த இருவர் யார் என்பது மகா பெரியவாளுக்கும் தெரியாது. ஏனென்றால் அவர்கள் செய்த கைங்கரியம் இன்று வரை மகா பெரியவா மனதில் நிலைத்து நின்றுவிட்டது. அந்த கைங்கரியத்தை பற்றி இப்பொழுது உங்களுடன் சேர்ந்து நானும் அனுபவிக்கிறேன். முதல் கைங்கரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு நிறைய பொன்னும் பொருளும் தேவைப்பட்டது. பக்தர்கள் அனைவரும் லட்சங்களில் கொட்டினார்கள். இந்த நேரத்தில் மகா பெரியவாளுக்கு தன்னையும் கைங்கரியத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஒரு ரூபாய் மணி ஆர்டர் வந்தது. தான் திருநெல்வேலியில் சின்ன கடை தெருவில் வசிப்பதாகவும் மகா பெரியவா செய்யும் இந்த திருப்பணிக்கு தனக்கு மிகப்பெரிய மனம் இருப்பதாகவும், ஆனால் தன்னுடைய இயலாமை காரணமாக தன்னால் தற்போது ஒரு ரூபாய் அனுப்பியிருப்பதாகவும், நீங்கள் இதை பெரிய மனது பண்ணி ஏற்றுக்கொள்வீர்களா என்று வினாவுடன் அனுப்பியிருந்தார். மகா பெரியவா இன்னும் அந்த நபரை மறக்காமல் தனக்கு உதவியவர்கள் பட்டியலில் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு ரூபாயை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் தன் மனதிலும் ஒரு நிரந்தர இடத்தை கொடுத்து விட்டார். அன்று ராமர் அணிலுக்கு மனதில் ஒரு இடம் கொடுத்தார். இன்று மகா பெரியவா தன்னுடைய பக்தர் ஒருவருக்கும் இடம் அளித்துள்ளார். இரண்டாவது கைங்கரியம், ஒரு ரூபாய் அனுப்பிய பக்தரைப் போலவே மற்றும் ஒரு பக்தர் ஐந்து ரூபாய் அனுப்பி தான் யார் என்று தெரிவிக்காமல் சில வரிகள் மட்டும் எழுதியிருந்தார். அதில், பெரியவா, நீங்கள் நினைத்தால் லட்சம் கோடி என்று கொண்டு வந்து கொட்டுவார்கள். இந்த ஏழை சாப்பாட்டிற்கே வக்கில்லாமல் இருக்கிறேன். ஏனோ தெரியவில்லை, என்னுடைய வயிற்று பசியையும் மீறி நீங்கள் செய்யும் கைங்கரியத்தில் நானும் பங்கு கொள்ள வேண்டும் என்று என் மனம் ஆசைப்படுகிறது. ஏதோ என்னால் முடிந்த ஒரு சிறிய தொகை ஐந்து ரூபாயை அனுப்பியிருக்கிறேன். தயை கூர்ந்து தாங்கள் இந்த ஏழையின் ஐந்து ரூபாயை கைங்கரியத்திற்காக ஏற்றுக்கொள்வீர்களா என்று வினாவோடு முடித்தார். ஆனால் மகா பெரியவா அந்த மனிதரின் முற்றுப்புள்ளியை சிறு கமாவாக்கி தன்னுடைய இதயத்தில் எழுதிவிட்டார். இன்றும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், எழுதியும் கொண்டிருக்கிறோம். தானத்திற்கும் தர்மத்திற்கும் காசு பணம் தேவையில்லை. தர்மம் செய்ய வேண்டும் என்ற மனம் இருந்தால் போதும். இறைவன் ஒரு நல்ல வழியை காட்டுவான். தானம் செய்யும் பொழுது நிதானம் தேவை. செருக்கு, கர்வம், அகம்பாவம், ஆணவம் எல்லாவற்றையும் தாரை வார்த்து விட்டு கொடுத்தேன் என்ற உணர்வையே கொடுத்து விடுவது. இதுதான் தான தர்மத்தின் உச்சம். தர்மம் தலை காக்கும், நிதானம் ஆத்மாவின் புனிதத்தை காக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.